கொடுத்து இந்த தொகுப்பு நூல் என்னுடைய பணி நீங்க சொன்ன மாதிரி நிறைய வேலையா இருந்தாலும் கூட உங்களுடைய கவிதைகள் தான் இந்த நூலுக்கு அழகு சேர்த்தது. அப்படி அழகாக இந்த நூலினை கொண்டு வதற்கு ஒரு பின்புலமாக இருந்து என்னோடு கைகோர்த்து செயல்பட்ட உங்கள் ஆறு பேருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துகள். இந்த ரொம்ப பெருமையோட இந்த கவிஞர்களை நான் மீண்டும் ஒரு முறை காமித்துக் கொள்கிறேன். இந்த வலசை சென்ற வண்ண மயில்கள் வெகு சிறப்பான இந்த நூல். இதை வடிவமைத்து கொடுத்த நம்முடைய கன்னிக்கோவில் ராஜா அவர்கள், நூலேணி பதிப்பகம். நம்ம எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி தான் ஆஹ் ராஜா சார் வந்து எப்படின்னா, யாராக இருந்தாலும் சரி ஒரு நூலாவது வெளியிட்டுருங்க, ஒரு நூலாவது வெளியிட்டுருங்கன்னு உங்களை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவாரு. அந்த நூலேணி பதிப்பகம், அந்த பதிப்பக உரிமையாளருங்கிற பணியை சரியா செய்யறாரு. அதை தாண்டி அவருடைய வடிவமைப்பு, அது எத்தனையோ நூல்கள் வடிவமைப்பு நம்ம பார்த்திருப்போம். அது மெனக்கெடல். ஏன்னா ஒரு ஒரு பக்கத்திற்கு இப்ப பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, வெளிநாட்டுக்கு விமானத்துல போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணை அங்க ஒரு குட்டி விமானத்தை போட்டு வச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இயற்கை காட்சிகளை சொல்லும் பொழுது அந்த மெனக்கடல். ஏன்னா ஒவ்வொரு கவிதைகளையும் அவர் உள்வாங்கி அதுக்கு தகுந்த ஓவியத்தை எடுத்து வைக்கணும். இந்த ஓவியங்கள்லாம் நாங்க கொடுத்தது இல்ல, நம்ம பதிப்பக உரிமையாளர் ராஜா சார் தான் வச்சிருக்கிறாங்க. இப்பொழுது பதிப்பக உரிமையாளர் என்ற முறையிலும் இந்த நூலினை அருமையாக வடிவமைத்து கொடுத்த முறையிலும் அவரை நாம் வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம். வாருங்கள் ராஜா, உங்களுடைய வாழ்த்தை தாருங்கள்.
அனைவருக்கும் நன்றி. ரொம்ப சிறப்பான கவிதை தொகுப்பு, கவிதை அரங்கம் முடிஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல கவியரங்குகள் ஹைக்கூல ரொம்ப குறைவு தான். அதாவது நம்ம கொரோனாக்கு முன்னாடி, கொரோனாக்கு அப்புறம் தான் எல்லாருமே வந்து ஜூம் வழியா நம்ம கவியரங்கம் நடத்திட்டு இருக்கோம். அதுலயும் குறைவா வந்து ஹைக்கூக்கள் நடத்துறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஹைக்கூ கவிதைகள் வந்து படிக்கும்போது தான் அதோடைய உள்வாங்க முடியும். சொல்லும் போது அதை உள்வாங்கிறதுக்கு ரொம்ப நம்ம வந்து மெனக்கெடணும். அப்பதான் நம்ம உள்வாங்க முடியும். அந்த ஒரு அது இதுல வந்து சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, நிறுத்தி நிதானமா படிக்கும்போது அந்த காட்சியை நம்ம வந்து உள்வாங்குறோம் ஒவ்வொரு காட்சியா. சில பேர் அப்படி படிக்கும்போது அந்த காட்சி உள்வாங்கிறதுக்குள்ளேயே அந்த கவிதை முடிஞ்சு போகுது. அந்த ஒரு துளியில மழை வந்து செகண்ட்ல முடிஞ்சு போற மாதிரி, மழை வந்து நின்று நின்று பெய்யும் போது தான் அந்த ஈரம் வந்து பதியுன்ற மாதிரி, இந்த ஹைக்கூ கவிதைகள்ல நிறுத்தி நிதானமா வாசிக்கும் போது தான் மனசுக்குள்ள பதியும். அப்படி இந்த ஒரு ஹைக்கூ கவியரங்கத்தை Thinai America தன்னோட பெருமையை கொள்றதுக்கான ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஹைக்கூக்கள் வந்து வரலாற்று பதிவா நாங்கள் பதிவு பண்ணும்போது தமிழ்நாட்டு வரலாற்றுல ஹைக்கூ கவிதைகள் வரலாற்றுல அமெரிக்கால திணை அமெரிக்காவும் நூலேணி பதிப்பும் இணைந்து ஹைக்கூ கவியரங்கம் நடத்தியிருக்காங்க அப்படின்றது வந்து பெரிய வரலாற்று நிகழ்வா மாறும். பிற்காலத்துல நம்மளுடைய பேர பசங்கள்லாம் இதை பத்தி பெருமையா பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை Thinai America ஏற்படுத்தி கொடுத்துருக்குதான் நான் நினைக்கிறேன். இவங்க எல்லாரும் படிச்ச உடனே நமக்கும் ஒரு இந்த வைரஸ் மாதிரி தான் தொற்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு ஒரு தொற்று ஏற்பட்டுச்சு. என்னன்னா, ஒரு ஹைக்கூ நம்ம எழுதுனா என்ன, இவங்களை பத்தி ஹைக்கூன்ற பருவையில சென்று எழுதுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஹைக்கூ வேடந்தாங்கலில் ஹைக்கூ வேடந்தாங்கலில் வரிசையாய் அமர்கின்றன, ஹைக்கூ வேடந்தாங்கலில் வரிசையாய் அமர்கின்றன வலசை சென்ற வண்ண மயில்கள் அப்படின்னு ஒரு சென்று எழுதி முடிச்சிட்டேன். இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. என்னன்னா, எப்பவுமே ஒரு ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு செய்தியை நாம வந்து ஒரு கவிஞர்கிட்ட கொடுத்துட்டா ஒண்ணு சொதப்புவாங்க, இல்ல சரியா பண்ணுவாங்க. இங்க சொதப்பல் இல்லை, சரியா செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய, அதாவது பின்புலமா இருக்கக்கூடிய Thinai America வுக்கு நான் இந்த நேரத்துல நூலேணி பதிப்பகம் சார்பாக நன்றியை சொல்லிக்க விரும்புறேன். அதே மாதிரி ஒவ்வொரு கவிஞர்களுக்குள்ள இருக்கிற கவிதைகள் ஏற்கனவே நிறைய பேர் படிச்சிருந்தா கூட திரும்ப திரும்ப அதை கேட்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த காட்சி வந்து வெவ்வேறு விதமா நமக்கு படுது. இன்னொரு இன்னொரு ஒரு விடயத்தை சொல்லி ஆகணும். இந்த கவிஞர்கள் யாரும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இல்லை, அதாவது தமிழ்நாட்டுல இப்போ வசிக்கக்கூடியவங்க இல்லை. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஜப்பான்ல எப்படி வந்து ஒரு இலையுதிர் காலத்தை அல்லது வந்து பனி படர்ந்த விடயங்களை சொல்லக்கூடிய ஒரு செயல் இருக்குதோ, அதுல வந்து சரிபாதியா அல்லது அதுக்கு மேற்பட்டதா இந்த உங்களுடைய படைப்புகள் இருந்து கிட்டத்தட்ட ஜப்பானிய ஹைக்கூ கவிதைகள் சாயலை நான் இதில் பார்க்குறேன். சாயல்ன்றது வந்து அதை ஒப்பீடு கிடையாது. அந்த இப்ப நம்ம நம்ம ஊர்ல எடுத்துட்டீங்கன்னா மகிழம்பூ பார்க்கலாம், சரக்கொன்றையை பார்க்கலாம். ஆனா நீங்க வந்து செர்ரி மலர்களை பார்த்துருக்கீங்க. அப்ப செர்ரி மலர்களை தான் ஜப்பான் கொண்டாடுறான், அவன் ஃபிஜு மலையை தான் கொண்டாடுறான். நம்ம வந்து அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த பனியை நீங்க கொண்டாடுறீங்க, பனி மனிதனை கொண்டாடுறீங்க, செர்ரி மலர்களை கொண்டாடுறீங்க, அதை தாண்டி உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை கொண்டாடி இருக்கீங்க. இந்த கொண்டாட்டம் என்ன ஆகுது அப்படின்னா, உங்ககிட்ட இருந்து எங்ககிட்ட அப்படியே பரவும் போது கொண்டாட்டத்துக்கு நமக்கு வந்து இசை எங்க எங்கே இசையடிச்சாலும் நம்ம கை கால் எப்படி வந்து ஆட்டம் போடுதோ அந்த மாதிரி எங்க கவிதையை வாசிக்கும் போது எங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சி ஏற்படுத்துது. இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற கவிஞர் nellaianbudanananthi அவர்கள் கூட சேர்ந்து இந்த புத்தகத்தை பண்ணதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் இல்லாம இது புது முயற்சி, முதல் முயற்சி, ஆஹ் சிறப்பான முயற்சி, வரலாற்று முயற்சி. இந்த நூல் வந்து கிட்டத்தட்ட ஆஹ் பல நாடுகளுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கு. இதை பார்த்துட்டு இலங்கையில கூட கேட்டிருக்காங்க, தனியா இலங்கை கவிஞர்களுடைய படைப்புகள் கொண்டு வரலாமா அப்படின்ற ஒரு எண்ணத்தை இந்த புத்தகம் கொண்டு வந்திருக்குது. அந்த விதத்துல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க ஹைக்கூ நால்வர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஷோ, பூஷன், இஷா, ஷிகி தான் சொல்லுவாங்க. ஆனா பாஷோ காலத்திலேயே பெண்கள் தான் அதிகமா ஹைக்கூ எழுதியிருக்காங்க. அந்த விதத்துல ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டை நோக்கி இருக்கிற காலகட்டத்துல பெண்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி வலசை சென்ற வண்ண மயில்களா கொடுத்துருக்கீங்க. இது வந்து மே மேலோட்டமா பார்க்கும்போது தோகை மட்டுமே அழகு இல்லை, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சிதைகள், அந்த எலும்புகள், அது கூவுற வேணா வந்து குரல் வேணா சரியில்லாம இருக்கலாம், நம்ம சரியில்லாம நினைச்சுக்கிறோம். ஆனா மயிலோட குரல் இனிமையான குரல் தான். அந்த விதத்துல எப்படி மயிலை நம்ம வந்து ஒவ்வொரு அங்கமா நம்ம பாக்குறோமோ அந்த மாதிரி இந்த படைப்புகள்ல ஏழு பேருடைய கவிதைகளையும் நான் ரொம்ப ரொம்ப சிறப்பா பார்க்கிறேன். வாரத்துக்கு ஒரு ஏழு நாட்கள் மாதிரி ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு கவிதை படிச்சா கூட ஏழு நாட்கள் வந்துடுது. இந்த சிறப்புமிக்க தொகுப்பை நூலேணி பதிப்பகம் சார்பாக கொண்டு வந்திருக்கிற nellaianbudanananthiக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை ஏற்கனவே நூல் வெளியீடு பண்ணாங்க. இப்ப Thinai America சார்பில் கவியரங்கம் செஞ்சிருக்கிற இளமாறன், பிரபு உட்பட்ட குழுவினருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பு ராஜா. ஏன்னா ஹைக்கூ வரலாற்று, ஏன்னா நாங்க கவியரங்கம்ங்கிறதுனால நாங்க எல்லாரும் கவிதை மட்டும்தான் பாடுவோம், நாங்க அதிகம் பேச மாட்டோம் அப்படின்னு நாங்க நிறைவா கவியரங்கத்தை முடிச்சு உங்க கையில கொடுத்து அந்த ஹைக்கூ சார்ந்த ஒரு தகவல்களையும் சொல்லி மேலும் மேலும் நாங்க இன்னும் எழுதணும் பாருங்க. அப்படியே ஸ்பாட்ல ஆன் the spot ஒரு ஹைக்கூ எங்களுக்காக ஒண்ணு சொன்னீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. வேடந்தாங்கலில் அமர்ந்த பறவைகள் வலசை சென்ற வண்ண மயில்கள் ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி நன்றி. தங்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்தும். தொடர்ந்து பயணிப்போம்.